பட்டலந்தை வதை முகாம் என்றது நேற்று நடக்கவில்லை. இது முன்னைய ப எமது அரசாங்கங்கள் அன்றைய காலத்தில் போராட்டம் நடைபெற்ற காலத்தில் நடைபெற்று கொண்டிருந்த போது எமது அரசாங்கம் அன்று இல்லை. எமது இளைஞர்கள் அன்றைய அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்து போராட்டம் செய்த தருணத்தில், மக்களின் உரிமைகளுக்காக போராடிய தருணத்தில் அன்றைய அரசாங்கங்கள் எம்மை ஒடுக்கியது. ஏனென்றால் உரிமைகளுக்காக குரல் எடுப்பவர்கள் தமது அதிகார வர்க்கத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போது, முதலாளித்துவ வர்க்கத்துக்கு பாதிப்பு ஏற்படும் போது சாதாரண மக்களை சிறையில் அடைத்து அநியான முறையில் அன்றைய ரணில் அரசாங்கம், ரணில் விக்ரமசிங்க அதுக்கு தலைமை தாங்கியிருந்தார் வட்டலாந்தை இன்று அறிய கிடைக்கிறது. அந்த அன்றைய காலத்தில் அதற்கான விசாரணை ஒன்று நடைபெற்றது. அதை மூடி மறைக்கும் விதமாக அன்றைய அரசாங்கங்கள் அரசாங்கத்திற்கு போது செயற்பட்டது. இன்று அது ரணில் விக்ரமசிங்கவின் ஊடகத்தில் கேள்வி கேட்ட தருணத்தில் இது ஒரு பூதாகரமான பிரச்சனையாகி இன்று பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரச்சனை கொண்டு வந்து பாராளுமன்றத்தின் ஊடாக இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு வெகு சீக்கிரம் இருக்கும். ஏனென்றால் இலங்கையில் எங்கு பார்த்தாலும் மனித புதைகுழிகள் தான் இருக்கின்றன. ஏனென்றால் முன்னைய அரசாங்கங்கள் மக்களை பிரித்தாண்டு தாங்கள் விளையாடின. வடமாகாணத்திலும் பல மனித புதைகுழிகள் இருக்கிறது. வடமாகாணத்திலும் ஆயுத போராட்டத்துக்கு தள்ளுவதற்கு காரணமே இந்த ரணில் விக்ரமசிங்க தான். யாழ்ப்பாண மக்கள், தமிழ் மக்களும் ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற வகையில் ஏன் அவர்கள் ஆயுதம் தூக்குவதற்கு தள்ளப்பட்டார்கள்? எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரம், அதே நேரம் யாழ்ப்பாண நூலகம் எரிப்பு, அதே நேரம் தமிழ் மக்களுக்கு வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க வச்சது இதே ரணில் விக்ரமசிங்கா தான். ரணில் விக்ரமசிங்க மாவட்ட அபிவிருத்தி தேர்தல் மூட்டம் வாக்குப்பெட்டிகளை திருடியது நிமித்தமாக அதன் மீது தமிழ் மக்களுக்கு வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க வைத்து யாழ்ப்பாண நூலகத்தையும் எரித்ததன் நிமித்தமாக தமிழ் இளைஞர்கள் ஆயுத முனைக்கு தள்ளப்பட்டார்கள். கடைசியாக அவர்களது வாக்கின் மீது இருந்த நம்பிக்கையை செயலிழக்க நிமித்தமாகத்தான் தமிழ் மக்கள் ஆயுத முனைக்கு தள்ளப்பட்டார்கள். வட்டலந்தை வதை முகாம் மாதிரி வடபகுதியிலும் ஆயுத முனைக்கு தள்ளப்பட்டு பல இளைஞர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அது தமிழ் இளைஞர்கள் மட்டுமில்லை, நாங்கள் நினைக்கிறோம் சிங்கள இளைஞர்களும் இதில் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தின் ஊடாக சிங்கள இளைஞர்கள், இது ரெண்டையும் நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. வட்டலந்தை வதை முகாம் மட்டுமில்லை, நான் பாராளுமன்றத்தில் கூறியிருக்கிறேன், யாழ்ப்பாண நூலகம் எரிப்பிற்கான நீதியான விசாரணை ஒன்று பெற்றுக் கொடுக்க வேண்டிய தடப்பாடு இருக்கிறது. யாழ்ப்பாண நூலகம் எரிப்பின் நிமித்தமாகத்தான் தமிழ் மக்கள் பாரியளவு ஆயுத போராட்டத்துக்கு தள்ளப்பட்டார்கள். அவர்களது இதயத்தையே ரணில் விக்ரமசிங்க எரித்திருக்கிறார். அன்றைய காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தார். யாழ்ப்பாணத்தில் நின்றதாகவும் தகவல்கள் இருக்கிறது. இதற்கான பூரண விசாரணை ஒன்று எதிர்வரும் காலத்தில் பாராளுமன்றத்தின் ஊடாக நம்பிக்கையில் பிரேரணை ஒன்று கொண்டு வந்து அதற்கான விசாரணையை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். தையிட்டி விகாரை என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது எம்மை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் தையிட்டி விகாரை என்பது அந்த இடத்தில் உண்மையாகவே அந்த மக்களை கூறுகிறார்கள், தையிட்டி விகாரை ஒன்று இருந்ததாகவும் ஆனால் அது இன்று மக்களுடைய காணியில் கட்டப்பட்டுள்ளது. அதுதான் பாரியளவு பிரச்சனையாக இருக்கிறது. எம்மை பொறுத்தவரையும் மக்களுடைய காணியை மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதே எமது நிலைப்பாடு. அதற்கான சட்ட நடவடிக்கைகள் எதிர்வரும் காலத்தில் பலப்படுத்தப்படும் போது சட்டம் ஒழுங்காக இயங்கும் பட்சத்தில் இதற்கான விசாரணைகள் சட்டத்திற்கூடாக நிலைநாட்டப்படும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எதிர்வரும் காலத்தில் சட்டத்தை சிறந்த முறையில் சுயமாக இயங்கப்படும் பட்சத்தில் இதற்கான நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். மக்களுடைய காணிகளை மக்களுக்கே நாங்கள் வழங்குவோம். கண்டிப்பாக எம்மை பொறுத்த வரைக்கும் இன்று பூதாகரமாக இருக்கிறது. தேர்தல் வேட்புமனுக்கள் பலருக்கு நிராகரிக்கப்பட்டுள்ளதனால் குழம்பி போயிருக்கிறார்கள். எமது கட்சிக்கும் எமது அமைப்புக்கும் எமது தேர்தல் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இரண்டு தொகுதிகளில், மதவாச்சி தொகுதிகளில் எமது தேர்தல் மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஜேபியின் கையெழுத்து இல்லாமல். அதே நேரம் இன்னுமொரு தொகுதியிலும் இதே பிரச்சனை ஒன்று ஏற்பட்டுள்ளது. இது நாங்கள் சட்டத்தை சுயமாக இருக்கிறோம். தேர்தல் திணைக்களம் அதற்கான முடிவுகளை எடுக்கும். சட்டத்தை அவர்களுக்கு உரிமை ஒன்று, அவர்களுக்கு ஏதாவது அநீதி இழைக்கப்பட்டிருந்தால் சட்டத்தை நாடுவதற்கான பூரண உரிமை இருக்கிறது. தேர்தல்களை நடத்துவதோ இல்லையோ தேர்தல் திணைக்களம்தான் முடிவெடுக்க வேண்டும். தேர்தல்களில் எமது அரசாங்கம் தடை போடுவதில்லை. தேர்தல்களை வெகு சீக்கிரமாக நடத்துவதற்கு பூரணமான ஆதரவை எமது அரசாங்கம் பெற்றுக் கொடுக்கும். ஏனென்றால் முன்னைய அரசாங்கங்கள் மாதிரி நாங்கள் தேர்தல்களை பிற்போடுவதற்கு சூழ்ச்சிகள் செய்பவர்கள் இல்லை. கண்டிப்பாக தேர்தல் நடக்கும் என்றே நம்புகிறோம். நியாயமான முறையில் தேர்தல் திணைக்களம் நடந்திருக்கும் என்று பூரண நம்பிக்கை இருக்கிறது எமக்கு.